அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்பிரபஞ்சத்தில் ஒரே ஒரு இருத்தல், ஒரே ஒரு சக்தி மட்டுமே உள்ளது. என் மனமும் ஆன்மாவும் போல இச்சக்தியும் எனக்குள்தான் இருக்கிறது. இந்த இருத்தல் இணக்கமாகவும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் என்னூடாக இயங்குகிறது. இறைத்தன்மையின் முடிவில்லா பேரறிவின் கண்ணோட்டத்திலிருந்து நான் சிந்திக்கவும் பேசவும் செயல்படவும் செய்கிறேன். எண்ணங்கள்தான் பொருட்களாக பரிணமிக்கின்றன என்பதை நான் அறிவேன். நான் என்ன உணர்கிறேனோ அதையே ஈர்க்கிறேன். நான் எதை கற்பனை செய்கிறேனோ அதுவாகவே ஆகிறேன். என் வாழ்வின் அனைத்து பகுதிகளிலும் இறைப்பேராற்றல் ஆட்சி செய்கிறது. தெய்வீக ஒழுங்கும் விதியும் என் வாழ்வில் உயர்நிலையில் இருந்து என் வாழ்வின் அனைத்து நிலைகளிலும் இயங்குகின்றன. தெய்வீக வழிகாட்டுதல் எனதாகிறது. தெய்வீக வெற்றி எனதாகிறது. தெய்வீக செழிப்பு எனதாகிறது. தெய்வீக அன்பு என் ஆன்மாவை நிரப்புகிறது. தெய்வீக ஞானம் என் எல்லா பரிமாற்றங்களையும் இயக்குவதை நான் உணர்கிறேன். தெய்வீக ஞானம் என் எல்லா பரிமாற்றங்களையும் இயக்குவதை நான் உணர்கிறேன். என் வாழ்வில் எந்த தருணத்திலும் எந்த கேள்விக்கான பதிலையும் இறை பேராற்றல் தன்னகத்தே கொண்டுள்ளதை நான் உணர்கிறேன். என் வாழ்வில் எந்த தருணத்திலும் எந்த கேள்விக்கான பதிலையும் இறை பேராற்றல் தன்னகத்தே கொண்டுள்ளதை நான் உணர்கிறேன். அது தக்க சமயத்தில் வெளிப்பட்டு என்னை சரியாக வழிநடத்துகிறது என்பதை நம்புகிறேன். அது தக்க சமயத்தில் வெளிப்பட்டு என்னை சரியாக வழிநடத்துகிறது என்பதை நம்புகிறேன். என் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்கின்றன. சமாதானம், சமாதானம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.